Hi friends, welcome back to my channel Abhinaya's Creation. இன்றைக்கி நம்ம சேனலில் ஆடி பெருக்கு ஸ்பெஷலுக்காக ஃபஸ்ட்டு ரெசிபி தான் நம்ம என்னென்னு பார்க்க போகிறோம். இன்றைக்கி தேங்காய் சாதம் தான் பார்க்க போகிறோம். தேங்காய் சாதத்தில் வந்து ஒரு முக்கியமான ஒரு சூப்பர் டிப்ஸ் இருக்குது. அது என்னன்னு தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் எப்படி வந்து சீக்கிரம் கெட்டு போகாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்கான டிப்ஸும் வந்து இதில் இருக்குது. இப்போது இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட் ஸ்க்ரீன்லேயும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் மென்ஷன் பண்ணிடுறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கூடவே ஆல் அப்படின்ற நோட்டிஃபிகேஷன் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோஸோட அப்டேட்லாம் உடனே நோட்டிஃபிகேஷன் வந்துடும். இப்போ இது எப்படி பண்ணுறதுன்னு வீடியோவில் பார்க்கலாம் வாங்க.
எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஆடிப்பெருக்கு, ஆடி பதினெட்டு, இதுக்கு வந்து கலந்த சாதம் பண்ணுறது வந்து வழக்கம். அதுக்கு வந்து இன்றைக்கி வந்து நாம் தேங்காய் சாதம் ஃபஸ்ட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அது வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக சூப்பராக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் சீக்கிரம் கெட்டு போகாமல் இருக்கணும், சாதம் வெள்ளை வெள்ளேர்னு இருக்கணும், ரொம்ப டேஸ்ட்டாக, அதாவது அந்த தேங்காய் பாலோட டேஸ்ட்டோடு இருக்கிற மாதிரி பண்ணணும். காத்தால பண்ணுறோம் அப்படின்னா ராத்திரி வரைக்கும் வீணாக போகாமல் இருக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். செவக்க செவக்க வறுக்கவும் கூடாது. தேங்காய் வந்து வெள்ளை வெள்ளேர்னு இருக்கணும். அது இன்றைக்கி எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். அதுக்கு என்ன தேவை எடுத்து வச்சுருக்கேன், எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போது அடுப்பில் வந்து நம்ம வந்து கடாய் வச்சுட்டோம். நான் வந்து ஒரு மீடியம் சைஸில் ஒரு கப், ஒரு பெரிய மூடின்னு வச்சுக்கோங்களேன், மீடியம் சைஸில் ஒரு மூடி தேங்காய் வந்து திருகி வச்சுருக்கேன். எப்போவுமே தேங்காய் சாதத்துக்கு தேங்காய் எடுக்கும்போது நீங்கள் கடைசி வரைக்கும் கொட்டாங்குச்சியில் கருப்பாக இருக்கும் பாருங்கள், அந்த லாஸ்ட் வரைக்கும் திருகாதீங்க. ஒரு முக்கால் பாகம் திருகிட்டு ரொம்ப கடைசியாக கருப்பாக இருக்கும்போது தயவு செஞ்சு அதை விட்டுடுங்க. அது வந்து நமக்கு சாப்பிடும்போது அவ்வளோ சரியாக இருக்காது. அது மட்டும் இல்லாமல் சாதமும் கருப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் தாளிக்கிறதுக்கு வந்து எண்ணெய் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, வேர்க்கடலை. அதுக்கப்புறம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் முந்திரி பருப்பு கூட போட்டுக்கலாம். நான் வந்து வேர்க்கடலை வச்சுருக்கேன். இதில் வந்து பச்சை மிளகா காரத்துக்கு ரெண்டு மிளகா, கொஞ்சம் வாசனைக்கு கருவேப்பிலை, அப்புறம் வாசனைக்கு பெருங்காய பொடி. இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணிட்டோம், கடாய் வச்சாச்சு. நம்ம இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஏழு மணிக்கு பண்ணுறேன் அப்படின்னா கூட சாயந்தரம் நாலு அஞ்சு மணி வரைக்கும் கூட அந்த சாதம் வந்து வீணாகவே போகாது. ஒரு சில பேருக்கு வந்து தேங்காய் சாதத்தை தேங்காய் எண்ணெயிலே தாளித்து கொட்டினா பிடிக்கும். பட் எனக்கு அது தேங்காய் வேறு போடுறோம் அப்படிங்கிறதுனால ரொம்ப ஹெவியாக இருக்குங்கிறதுனால நான் வந்து தேங்காய் எண்ணெய் தாளிக்கல. உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் வந்து தேங்காய் எண்ணெயிலே கூட தாளித்து கொட்டிக்கோங்க, உங்கள் சௌரியம். பட் நான் வந்து ஆயிலில் தான் பண்ணுறேன். இப்போது ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எடுத்திருக்கேன். அதாவது ஒரு மூடி தேங்காய், மீடியம் சைஸில் ஒரு மூடி தேங்காய் எடுக்கிறோம் அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு நூற்றம்பது கிராம் அளவுக்கு ஒரு டம்ளர் சாதம். நார்மலாக ஒரு டம்ளர் அப்படின்னா ரொம்ப பெரிய டம்ளரும் இருக்குது, ரொம்ப சின்ன டம்ளரும் இருக்குது. நாம் வந்து ஒரு நூற்றம்பது கிராம் அளவுக்கு சாதம் வடித்து எடுத்துட்டோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். குக்கர் சாதமாக இருந்தால் கூட யூஸ்வலாக சாதத்துக்கு வந்து ஒன்றுக்கு மூணு தண்ணி வைப்பேன் நான். கலந்த சாதம் பண்ணும்போது ஒன்றுக்கு ரெண்டரை தான் தண்ணி வைப்பேன். நாலு விசில் விடுவேன். சாதாரணமாக ரெகுலராக பண்ணும்போது நாலு இல்லை அஞ்சு கூட விடுவேன். ஆனால் அதே கலந்த சாதத்துக்கு பண்ணும்போது மூணே விசில் தான் விடுவேன். ஒரு டம்ளருக்கு ரெண்டரை டம்ளர் தான் தண்ணி வைப்பேன். அப்போ தான் சாதம் வந்து உதிர் உதிராக இருக்கும். சில பேர் வடித்து எடுத்துப்பாங்க. அந்த மாதிரி வடிக்கிறோம் அப்படின்னா அதில் வந்து நமக்கு திட்டம் தெரியும். இப்போது கடலை பருப்பு வந்து ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். உங்களுக்கு பருப்பு நிறைய பிடிக்கும்னா உங்கள் சௌகரியம் தான், நீங்கள் நிறைய போட்டுக்கலாம். அடுத்தது கடலைப்பருப்பு கொஞ்சம் செவந்ததுக்கப்புறம் எப்போவுமே உளுத்தம் பருப்பு போடுங்க. ஃபஸ்ட்டு எது ஒன்றுமே தாளிக்கும் போது உளுத்தம் பருப்பை தாளிச்சிட்டு கடலைப்பருப்பு போட்டிங்க அப்படின்னா உளுந்து வந்து சீக்கிரம் செவந்துடும். இப்போது கடலைப்பருப்பு போட்டாச்சு. அடுத்தது உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். அப்போ தான் கடலைப்பருப்பு செவக்கிறதுக்குள்ளே உளுத்தம் பருப்பும் செவக்கும் போது கரெக்டாக இருக்கும். நிறைய பேர் உளுந்து போட்டுட்டு கடலைப்பருப்பு போடுவாங்க, அதுக்குள்ளே உளுந்து வந்து செவந்து போயிடும். மீடியமாக ஃப்ளேமை வந்து குறைச்சிக்கோங்க. இதில் வந்து நம்ம பெருங்காய பொடியை சேர்த்துடலாம். ரொம்ப ஈஸியாக சாதம் வடித்து வச்சிட்டோம் அப்படின்னா தேங்காயும் திருகிட்டோம்னா சீக்கிரமாக ஆகிடும். அடுத்தது வந்து கருவேப்பிலையை போட்டுடலாம். அடுப்பை வந்து நல்லாவே சிம் பண்ணிவிடுங்க. பச்சை மிளகாய் போட்டோடனே வெடிக்கிற மாதிரி இருக்கும், பார்த்துக்கோங்க. லைட்டாக வந்து சால்ட்டு போட்டுக்கலாம். பச்சை மிளகாய் நீங்கள் எதுக்கு தாளித்து கொட்டினாலுமே பச்சை மிளகாய் எண்ணெயில் போடுறீங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் உள்ளவங்க வந்து நகர்ந்து நின்று த பண்ணிவிடுவாங்க. சில சமயம் அதுவே கூட மேலே வந்து அந்த விதைகள்லாம் வெடித்து மேலே பட்டுடும், கண்ணில் கூட பட்டுடும். அதனால லைட்டாக சால்ட்டு சேர்த்துட்டிங்க அப்படின்னா வெடிக்காது. லேசாக ஒரு நிமிஷம் அது வந்து கொஞ்சம் அந்த பச்சை மிளகாயோட ஃப்ளேவர் வரட்டும். அந்த அளவுக்கு நம்ம ஒரே ஒரு நிமிஷம் மட்டும் வறுத்துக்கலாம். நம்ம பச்சை மிளகாயை ஒரே ஒரு நிமிஷம் வதக்கணும் அப்படின்னா லேசாக அங்கங்கே மிளகா வந்து கொஞ்சம் வெள்ளையாக தெரிய ஆரம்பிச்சிடும். இப்போது இந்த ஸ்டேஜில் வந்து நாம் இந்த தேங்காய் பூவை இதில் சேர்த்துடலாம். தேங்காய் பூ போடுறீங்க அப்படின்னா அடுத்தது வந்து கண்டிப்பாக அடுப்பு வந்து மிளகா போடும்போதே சிம் பண்ணிடணும். அதுக்கப்புறம் அடுப்பை வந்து ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க. சாதம் சீக்கிரம் கெட்டு போகாமலும் இருக்கணும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கணும், வெள்ளை வெள்ளையன்னு இருக்கணும் அப்படின்னு சொன்னேன் இல்லையா? அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேர் வந்து தேங்காயை நல்லா செவக்க செவக்க ப்ரௌனாக வறுத்துருவாங்க. அந்த மாதிரி செவக்க செவக்க ப்ரௌனாக வறுத்துட்டீங்க அப்படின்னா தேங்காய் சாதத்தை நீங்கள் மென்று முழுங்கவே முடியாது. ஒரு ஸ்பூன் சாதம் வாயில் இருந்தால் கூட அஞ்சு நிமிஷம் ஆகும் அது முழுங்குறதுக்கு. இப்போது நாம் வந்து இந்த தேங்காயை வந்து சீக்கிரம் சாதம் கெட்டு போகாமலும் இருக்கணும், வெள்ளையாக இருக்கணும்னு சொன்னோம் இல்லையா? அதுக்கு வந்து நம்ம இந்த தேங்காயை வதக்கும் போதே இதில் சால்ட்டை சேர்த்தணும். நிறைய பேர் சாதம் கலக்கும் போது சாதத்துக்கு தேவையான உப்பு தான் போடுவாங்க. ஆனால் அந்த மாதிரி போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு கால் டீஸ்பூன் இல்லை அரை டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் நிறைய தேங்காய் எடுக்கிறீங்க அப்படின்னா கூட கொஞ்சம் சேர்த்து எடுத்துட்டோம்னா அடுத்தது சாதத்தை போடும்போது நம்ம உப்பை குறைச்சிக்கலாம். தேங்காய் வதக்கும் போதே உப்பு போட்டு வதக்கினாதான் தேங்காய் வந்து செவந்து போகாமல் வெள்ளையாகவும் இருக்கும். இந்த தேங்காயில் இருக்கிற பால் இருக்கு இல்லையா, அது வந்து வத்தி போகாமல் இருக்கும் இந்த உப்போட தண்ணி சேரும்போது. நீங்கள் வெறும் வரட்டு தேங்காயை அப்படியே கடுகு உளுத்தம் பருப்பை தாளிச்சிட்டு எண்ணெயில் நீங்கள் போட்டு வறுத்துட்டீங்கன்னா நல்ல ப்ரௌன் கலர் ஆகிடும். சாதம் வேணால் கெட்டு போகாமல் இருக்கும், ஆனால் மெல்லவே முடியாது, டேஸ்ட்டும் மாறிடும். இப்போது ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இந்த உப்பு போட்ட தேங்காயை சிம்மில் வச்சு வதக்குங்க. ஹை ஃப்ளேம் வேண்டாம். இதில் இருக்கிற ஈரப்பதமும் போகக்கூடாது, செவக்கவும் கூடாது. இப்போ ரெண்டு நிமிஷம் தான் இருந்தால் போதும். ரொம்ப நாள் அஞ்சு நிமிஷம் வதக்கணும், பத்து நிமிஷம் வதக்கணும் அப்படிங்கிற அவசியமே இல்லை. அபிக்கு ஸ்கூல் போகும்போது கூட பார்த்தீங்கன்னா நிறைய நாள் நான் வந்து தேங்காய் சாதம் தான் கொடுப்பேன். தேங்காய் சாதம் ஒரு நாள் புளி சாதம் அந்த மாதிரி கொடுக்கும்போது எல்லாரும் கேட்பாங்க, நீங்கள் கொடுக்குற சாதம் வெள்ளை வெள்ளைன்னு இருக்குது, காத்தால எத்தனை மணிக்கு பண்ணுவீங்கன்னு கேட்பாங்க. எட்டரை மணிக்கு ஸ்கூலுக்கு அனுப்புகிறோம், பஸ் வருது அப்படின்னா நான் வந்து ஒரு ஏழு மணிக்கு ரெடி பண்ணுவேன். காத்தால ஏழு மணிக்கு பண்ணுற சாதம் மத்தியானம் அவள் லஞ்சுக்கு ஒரு மணிக்கு சாப்பிடுவா, அது வரைக்கும் நல்லா இருக்கும். நாங்களும் வீட்டில் சாப்பிடுவோம். சாயந்தரம் வீட்டில் வேலை செய்கிறவங்களுக்கு அஞ்சு மணிக்கு சாயங்காலம் அவங்க வரும்போது கொடுப்பேன். அவங்க எடுத்துன்னு போய் ராத்திரி ஏழு மணிக்கு சாப்பிடுவாங்க. அது வரைக்கும் அந்த சாதம் கெட்டே போகாது, அப்படியே நல்லாயிருக்கும். அதுக்கு காரணம் தேங்காய் வதக்கும் போது உப்பு போட்டு வதக்கணுங்கிறது தான். இப்போது ஆஃபீஸ்க்கு கொடுக்கறதுக்கு, ஸ்கூலுக்கு கொடுக்கறதுக்குலாம் நிறைய பேர் தேங்காய் சாதத்தை யோசிப்பாங்க. ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் கையால் தேங்காய் தான் ஆறிடுத்தே, சாதம் ஆறிடுத்தே, நீங்கள் சொன்ன மாதிரி தான் பண்ணினோம், ஆனால் சாதம் வீணாக போயிடுதுன்னு சொல்லாதீங்க. கை படக்கூடாது. கை பட்டுடுது அப்படின்னா கண்டிப்பாக சாதம் வீணாக போயிடும். கையே படக்கூடாது, கரண்டியால் தான் கலக்கணும். சாதத்தை உதிரு உதிராக வடித்து வச்சுருங்க. வடித்த சாதத்தை வந்து நீங்கள் ஆற வைக்கும் போதே அது மேலாக உங்களுக்கு பிடிக்கும்னா தேங்காய் எண்ணெய் விட்டுக்கோங்க. இல்லை அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னா நார்மலான ஆயில் என்ன எண்ணெய் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த எண்ணெயை வந்து சூடாக இருக்கிற சாதத்து மேலே ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை விட்டுட்டீங்க அப்படின்னா சாதம் வந்து ஆறிடும், ஈரப்பதத்தோடு இருக்கும், உதிரு உதிராக இருக்கும், ஒன்றோட ஒன்று ஒட்டாது. நம்ம ரொம்ப நாள் ஸ்ட்ரெயின் பண்ண வேண்டிய அவசியமே இருக்காது. இப்போ ரெண்டு நிமிஷத்துக்கு ஆயிடுச்சு. இப்போது அப்படியே சிம் பண்ணிடலாம். சிம்மில் தான் வச்சுருக்கேன், இன்னும் கூட கொஞ்சம் சிம் பண்ணிடுறேன். இப்போ அடுத்தது என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, சாதம் வந்து கீழே ஆற வச்சுருக்கேன். இப்போ காமிக்கிறேன். சாதம் வந்து ஆற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இது மேலாக எண்ணெயும் விட்டுட்டேன். இப்போ இந்த சாதமே ஆல்ரெடி உதிரு உதிராக இருக்குது. ஒன்று ரெண்டு கட்டியாக இருந்தால் கூட இந்த எண்ணெய் பசையோடு இருக்கிறதுனால நீங்கள் தொட்டிங்கன்னா அப்படியே இப்படி ஒட்டாமல் வந்துடும். அதனால தான் மேலாக எண்ணெயை விடுங்க அப்படின்னு சொன்னேன். இதே நம்ம லெமன் ரைஸ், அதாவது ஆமாம், அதாவது வந்து நிறைய பேர் வடிக்கிறவங்களுக்கு அதோடைய பதம் தெரியும்.
சாதம் வடிக்கிற பதமும் ரொம்ப முக்கியம்.
நம்ம குக்கரில் தான் வைக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக யூஸ்வலாக, அதாவது ஆஸ் யூஷுவல் நம்ம வந்து ஒரு டம்ளருக்கு மூணு டம்ளர் தண்ணி வைக்கிறோம்னா மூணு வைக்கக்கூடாது, ரெண்டரை தான் வைக்கணும். இங்கே பாருங்கள், இந்த எண்ணெய் பசையோடு இருக்கும்போது எவ்வளோ உதிர் உதிராக இருக்குது பாருங்கள். நான் ஃபேன்லலாம் வைக்கல, சாதத்தை ஃபஸ்ட்டு வச்சு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தான் தேங்காயெல்லாம் திருகி மற்றதெல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கேன். அதுக்குள்ளே இது நார்மலாகவே ஆறிடுது. ஃபேனில் வச்சிங்கன்னா வர வரன்னு ஆகிடும். இப்போது அப்படியே மொள்ள இதை அப்படியே தொட்டவுடனே உதிர்ந்துக்கிறது பாருங்கள். இதே நீங்கள் மேலே எண்ணெய் விடாமல் வச்சுருந்தீங்க அப்படின்னா வர வரன்னு ஒட்டும், இந்த தட்டுலேயும் ஒட்டிக்கும். இப்போது இதுக்கு எவ்வளோ சாதம் தேவையோ அந்த அளவுக்கு போட்டுக்கலாம். நான் வந்து ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். நம்ம பெரிய முடியாக தேங்காய் எடுக்கிறோம் அப்படின்னா, தேங்காய் அதிகமாக இருக்குது அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி சாதத்தை சேர்த்துக்கலாங்கிறதுனால தான் நான் கொஞ்சம் தாராளமாக எடுத்திருக்கேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவை அப்படின்னா இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம், வேண்டாம்னா கூட நம்ம நிறுத்திட்டு அடுத்தது இன்னும் வேறு ஏதாவது லெமன் ரைஸ் பண்ணுறோம், இன்னும் வேறு ஏதாவது சாதம் பண்ணுறோங்கும் போது அதோடு சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு தேங்காய்க்காக கொஞ்சம் போட்டோம் இல்லையா, இப்போ இன்னும் ஒரு ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கலாம். தேங்காய் சாதம் ரொம்ப வந்து உப்பு ஜாஸ்தி தேவைப்படாது, அதனால் பார்த்து கொஞ்சமாக போட்டுக்கோங்க. எப்போவுமே உப்பு போடும்போது நல்லா ஸ்ப்ரெட் பண்ண மாதிரி எல்லா இடத்துலையும் பரவுற மாதிரி போட்டுக்கோங்க. அடுத்தது இதன் மேலேயே நம்ம வந்து இந்த வேர்க்கடலையே இந்த மாதிரி தோல் எடுத்துகிட்டு நல்லா வந்து எடுத்து க்ளீன் பண்ணிட்டு வச்சுக்கலாம். இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா அடுத்த இன்னும் ஒரு நிமிஷத்துக்கு சாதத்தோடு சேர்ந்து அடுப்புலேயே வச்சு பெரட்டிடணும். ரெண்டு நிமிஷம் தேங்காயை வதக்கினா போதும். அடுப்பு சிம்லேயே இருக்கட்டும். பொறுமையாக பார்த்தா வெள்ளை வெள்ளையர்னு அப்படியே தேங்காய் பூ எப்படி இருக்குமோ அதே மாதிரி சாதம் இருக்கணும். அதில் அங்கங்கேயும் இந்த வேர்க்கடலை, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, இந்த கருவேப்பிலை, பச்சை மிளகாய் இதெல்லாம் பார்க்கவே அப்படியே கான்ட்ராஸ்ட்டாக தெரியணும். பார்க்கும்போதே நமக்கு வந்து சாப்பிட்ணும் அப்படின்ற மாதிரி தோணணும். செவக்க வறுத்துட்டோம் அப்படின்னா இதை இன்றைக்கி ஃபுல்லாக மென்று முழுங்கிறதுக்கு பாதி நாள் தேங்காய் சாதத்தோடய சரியாக போயிடும். ஒரு நிமிஷத்துக்கு நாம் வந்து மொள்ள லேசாக பெரட்டி பெரட்டி விட்டுக்கலாம். ஒரு நிமிஷம் அப்படியே விடுங்க. ஒரு நிமிஷம் கழித்து மறுபடியும் ஒரு லேசாக பெரட்டணும், அவ்வளோதான். சாதம் வடித்து வச்சுட்டோம் அப்படின்னா அடுத்தது உடனே சீக்கிரம் ஆகிடும். இப்போ வந்து நமக்கு ஒரு டம்ளர் சாதம் எடுத்திருந்தேன் இல்லையா, நான் ஒரு மீடியம் சைஸில் ஒரு தேங்காய் மூடி எடுத்திருந்தேன். ரொம்ப பெரிய தேங்காய் முடியாக இருந்ததுன்னா கண்டிப்பாக ஒரு டம்ளர் சாதம் அதுக்கு சரியாக போயிருக்கும். நான் வந்து பாருங்கள் கொஞ்சமாக இந்த அளவுக்கு ஒரு சின்ன கப்பில் ஒரு கப் அளவுக்கு தான் சாதம் மீந்திருக்கு. இதை வந்து வேறு ஏதாவது பண்ணும்போது அதோட சேர்த்துடலாம். சீக்கிரமாகவே ஆகிடுது பாருங்கள் வேலை. ரொம்ப நாழி தேங்காயை மட்டுமே பத்து நிமிஷம் வறுக்க வேண்டிய அவசியமே இல்லை. ரெண்டு நிமிஷம் தேங்காயை வ வதக்கியிருக்கேன், வறுக்கலை வதக்கியிருக்கேன். அதுக்கப்புறம் கடுகு உளுத்தம் பருப்பு தாளித்து கொட்டின நேரம் தான். அதுக்கப்புறம் சாதத்தோடு சேர்த்ததுக்கப்புறமா சால்ட்டை போட்டுட்டு வேர்க்கடலையும் போட்டு அதை ஒரே ஒரு நிமிஷம் தான் நான் வந்து பெரட்டியிருக்கேன். இந்த சாதம் வந்து காத்தால பண்ணுறேன் அப்படின்னா சா ராத்திரி வரைக்கும் வீணாக போகாது. வெள்ளை வெள்ளையன்னு பார்க்க எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இது வந்து ரொம்பவே அருமையாக கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். சீக்கிரமாக முடிச்சாச்சு. அடுப்பையும் நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டோம். ரொம்ப கலர்ஃபுல்லாக, ரொம்பவே டேஸ்ட்டாக, ரொம்பவும் சூப்பராக அந்த தேங்காய் பாலோட டேஸ்ட்டு மாறாமல் அதே மாதிரி ரொம்ப சூப்பராக இருக்கணும் அப்படிங்கிறதுனால தான் இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் வந்து எப்போவுமே ட்ரை பண்ணி பாருங்கள். எப்போ தேங்காய் சாதம் பண்ணாலும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப அருமையாக சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து ஒரு அவியல் தொட்டுண்டா ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லை அப்படின்னா மோர் குழம்பு நல்லாயிருக்கும் கலந்த சாதத்துக்கு. இல்லை அப்படி அதுவும் இல்லை அப்படின்னா ஏதாவது ஒரு கலந்த கூட்டு இந்த மாதிரி ஏதாவது ஒன்று சைட் டிஷ் தொட்டுக்கலாம். இல்லை வடா மாப்பளம் என்ன முடியறதோ அது தொட்டுன்னு சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இதே மாதிரி மறுபடியும் வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன்.
இன்றைக்கி வீடியோவில் வந்து எப்படி பண்ணுறதுன்னு பார்த்து தெரிஞ்சுட்டுருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ கூடவே நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, ஆல்ரெடி பண்ண மாங்காய் சாதமும் லெமன் சாதத்தோட லிங்க்கையும் வந்து நான் மேலே ஐகார்ட்லையும் கொடுத்து டிஸ்கிரிப்ஷன்லேயே ஆட் பண்ணுறேன். நீங்கள் அதையும் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.